SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் வேலகவுண்டம்பட்டி ஊராட்சி ஒன்றியம். ஒரு 3 ஏக்கர் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோடு ப்ராப்பர்ட்டி. கரெக்டாக இந்த சொத்து வந்து பஸ் ரூட்லேயே அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு நீளமான தார் சாலை, ஒரு 700 அடி தார் ரோடு பாயிண்ட் இது. லேண்டு ஓனர் வந்து சேலம் வெண்ணங்குடி முனிப்பங்கள்கிட்ட குடியிருக்காரு. நம்ம எஸ்என்பி நிறுவனத்தோட யூடியூப்போட சப்ஸ்கிரைபருங்க. ஒரு விற்று கொடுக்க சொல்லியிருக்காரு. ஒரு மாதத்தில் விற்று தரேன்னு சொல்லியிருக்கோம். அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம் ப்ராப்பர்ட்டி. அப்படியே சொத்துக்குள்ளே போயிட்டுருக்குறேங்க. டோட்டலாக 3 ஏக்கரு செம்மண் பூமி. இந்த சொத்து வந்து பார்த்தா எந்த லோனுமே கிடையாதுங்க. அதே மாதிரி தனிப்பட்டா வாங்கியிருக்காரு அந்த ப்ராப்பர்ட்டி ஓனர். ஒரே ஒரு சிங்கிள் ஹேண்டு சைனிங் அத்தாரிட்டி ஒரே ஆள். ஏன்னா சொத்தக்கரையும் எடுத்த சொத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஆள் கையெழுத்து போட்டால் போதுமானது. ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குது ப்ராப்பர்ட்டிக்கு. இல்லை இடம் வந்து சச்சதரமாக இருக்குது. அதே மாதிரி லேண்டை சுற்றியும் பாதுகாப்பு வேலி போட்டிருக்காரு. குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. பக்கத்துலேயே குடியிருக்காங்க. அதே மாதிரி மளிகை கடையும் இருக்குது, பெட்ரோல் பங்க் இருக்குது. பஸ் ஸ்டாண்டில் இருந்து கரெக்டாக உங்களுக்கு வேலகவுண்டம்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக 5 நிமிஷம் பிரயாணம் இந்த 3 ஏக்கர் சொத்து. SNB property YouTube சேனல்களே, உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவால் தான் டெய்லி நாங்கள் வீடியோ போட்டுட்ருக்கோம். 30 நாட்களுக்கு 30 வீடியோ போட்டுட்ருக்கோம். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் காரணம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு பேராதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உங்களை வந்தடையும். உங்களோட சொத்துக்களும் விற்க முடியல அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணலாம். இந்த 3 ஏக்கர் பொறுத்த வரைக்கும் வாங்கி ரீசேல் பண்ணாலும் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். காரணம் என்னென்னு கேட்டால் 700 அடி தார் ரோடு. இப்படி நடந்து போயிட்டுருக்கோம்.
நல்ல லென்த் ரோடுங்க. இதை வாங்கி விவசாயம் பண்ணிக்கலாம், அல்லது நீங்கள் ரீசேல் பண்ணலாம், உங்களோட பிரியம். இந்த பொண்ணோட கல்யாணத்துக்கு விற்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து விற்று தரத வாக்குறுதி கொடுத்துருக்கோம். எங்கள் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியாக ஒரு மாதத்துல விற்று கொடுத்துருவோங்க. காரணம் என்னென்னா, எங்களோட யூடியூப் சப்ஸ்கிரைப் ஏறத்தாழ நூற்றுக்கணக்கான பேர் புக் பண்ணி வச்சுருக்காங்க தார் ரோடு சொத்து வேணுன்ட்டு. இது என்ன விலை அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கேட்டால் சொல்லிடுவோம். பக்கத்தில் ஒரு விவசாயி ஓட்டி போட்டிருக்கார். ரெண்டு பக்கம் ரோடு ப்ராப்பர்ட்டிக்கு. அருமையான செம்மண்ணுங்க. இந்த 3 ஏக்கர் பொறுத்த வரைக்கும் வடக்கு பக்கமும் பஞ்சாயத்து ரோடு இருக்குது, நடந்து போயிட்டுருக்கோம். இந்த சொத்து வேணுங்கிறவங்க எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணலாம், கூட்டி போய் காமிப்போங்க. ஒரு சைட்டுக்கு ரூபாய் 500 வாங்குகிறோம். அது ஒவ்வொரு வீடியோலையுமே சொல்லிட்டு தான் இருக்கோம். இலவசமாக யாருங்க சேவை பண்ணுறது இல்லைங்க. ஒரு இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறதா இருந்தால் முதல்ல ரூபாய் 500 நீங்கள் கொடுத்துடணும். எடுத்துக்காட்டுக்கு 4 இடம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா 2000 பே பண்ணிடணுங்க. ஏன்னா ஒரு இடம் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு அவங்க ஓனரோட டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் எல்லாம் நாங்கள் காரில் போய் தான் பார்க்குறோம். ஆகவே வந்து எங்கள் நிறுவனத்தை பொறுத்தவரை இலவச சேவை கிடையாதுங்க.
நீளமான தார் சாலை, 700 அடி தார் சாலை. இந்த சொத்தை கொள்முதல் செய்து நிம்மதியாக நோய் நொடியின்றி வாழ வேண்டும். எல்லாம் வல்ல எம்பெருமான் பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.